இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இயேசு பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இம்மட்டும் உதவின எபினேசரே, இனியும் காத்திடுவார். இம்மட்டும் உதவின எபினேசரே, இனியும் காத்திடுவார். உலகிலே இருக்கும் அவரை விட என் தேவன் பெரியவரே. இந்த உலகிலே இருக்கும் அவரை விட என் தேவன் பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
எந்த தீங்கும் இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் மறவாத என் நேசரே. தாய் தன் பிள்ளை மறந்தாலும் என்னை ஆயனை போல நடத்துகிறீர், அபிஷேகம் செய்கின்றீர். என்னை ஆயனை போல நடத்துகிறீர், அபிஷேகம் செய். ஒன்றாய் சேர்ந்து சத்தத்தோடு இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் விசுவாசத்தோடு பாருங்க, எதுவும் அணுகாது. ஆமென், ஹalleluya. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. மலைகள் குன்றுகள் விலகினாலும் மாறாது உம் கிருபை. அவர் கிருபை விசுவாசிக்கிறீங்களா? அவர் கிருபை ருசித்து பாருங்களேன். மாறாது உம் கிருபை. அனாதி சிநேகத்தால் இழுத்துக் கொண்டீர், அணைத்து சேர்த்துக் கொண்டீர். அனாதி சிநேகத்தால் இழுத்துக் கொண்டீர், அணைத்து சேர்த்துக் கொண்டீர். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஸோ உற்சாகத்தோடு நாம் இன்னொரு பாடலை பாடலாம். இந்த பாடல் புத்தகத்தில் 583வது பாடல், எண்ணி எண்ணி துதி செய்வாய். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்தோமானால் நமக்கு 1000 நாவுகள் கூட போதாது. ஆமென். ஸோ இந்த பாடலை உற்சாகமாக பாடலாம். எண்ணி எண்ணி துதி செய்வாய். என்றும் தாங்கும் தப்புயமே இன்ப இயேசுவின் நாமமே. எண்ணி எண்ணி துதி செய்வாய்.
யோர்தான் புரண்டு வரும்போது எண்ணற்றவர்களோ, யோர்தான் புரண்டு வரும்போது எண்ணற்றவர்களோ, எலியாவின் தேவனெங்கே உந்தன் விசுவாச சோதனையில்? எலியாவின் தேவனெங்கே உந்தன் விசுவாச சோதனையில்? எண்ணி எண்ணி துதி செய்வாய், உனக்கெதிராகவே ஆயுதம் வாய்க்காதே. உனக்கெதிராகவே ஆயுதம் வாய்க்காதே. உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவர் வார்த்தைக்கு நீதியவர். உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவர் வார்த்தைக்கு நீதியவர். எண்ணி எண்ணி துதி செய்வார், உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்னே பகையாரே. உன்னை நோக்கும் எதிரியின் எலியாவின் தேவனெங்கே, தேவனெங்கே உந்தன் விசுவாச சோதனையில்? எலியாவின் தேவனெங்கே உந்தன் விசுவாச சோதனையில்? எண்ணி எண்ணி துதி செய்வார், எண்ணிலடங்காத கிருபைகள் என்றும் காக்கும் தம் புயமே இந்த இயேசுவின் நாமமே. என்றும் காக்கும் தம் புயமே இந்த இயேசுவின் நாமமே. எண்ணி எண்ணி துதி செய்வார். ஹல்லேலூயா. ஆமென். துதித்தலோடு இதே உணர்வோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற இந்த ஒரு புதிய ஒரு அனுபவத்தோடு நாம் அமர்ந்திருப்போம். கர்த்தர் கண்டிப்பாக இந்த தினத்திலே நம் அனைவரையும் அவருடைய பிரசன்னத்தினால் நிரப்புவார். ஹல்லேலூயா. ஆமென்.
ஆமென். ஆண்டவர் நம்மை இப்பொழுது வழிநடத்தினார். நல்ல பாடல்களை நாம் கேட்டோம், துதித்தோம். அடுத்த பகுதிக்காக நம்ம கடந்து செல்ல இருக்கிறோம். அதற்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு திங்.
ஒரு சின்ன ஒரு கதை மட்டும் நான் சொல்றேன். ஒருத்தர் மலை நெருப்பை பார்த்து கேட்டாராமா, நீ தான் அந்த உலகத்திலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டா அப்படின்னு சொல்லி. அப்ப நெருப்பு சொல்லுதாமா, நான் இல்லை, ஏன்னா என்னை விட ஸ்ட்ராங்கஸ்ட் வாட்டர் அப்படின்னு சொல்லுதாம். ஏன் அப்படின்னா தண்ணியை ஊத்துனா நெருப்பு அணைஞ்சிரும் அப்படின்னு. அப்ப தண்ணி வாட்டர் கிட்ட போய் கேட்டாராமா, you are the strongest, நீ தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்படின்னு சொல்லி. வாட்டர் சொல்லிச்சாமா, இல்ல நான் ஸ்ட்ராங் இல்ல, என்னை விட சூரியன் தான் ஸ்ட்ராங்கு, சன்னு தான் அப்படின்னு சொல்லி. சன்னா அப்படின்னு, ஆமா, என் மேல சூரிய ஒளி பட்டுச்சுன்னா சூரியன் பட்ட உடனே நான் எவாப்ரேட் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி. அப்ப உன்னை விட யார் ஸ்ட்ராங்குன்னாலும் சூரியன். சூரியன் கிட்ட போய் கேட்டாராமா, நீ தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டோ அப்படின்னு. இல்ல, என்னை விட மேகம் தான் ஸ்ட்ராங்கஸ்ட், ஏன்னா மேகம் என்னை வந்து மறைச்சு கொள்ளும் அப்படின்னு. அப்ப மேகத்துக்கு போய் கேட்கும் போது, இல்ல என்னை விட காற்று தான் ரொம்ப சக்தி வாய்ந்தது, ஏன்னா நான் மேக காற்று வந்து என்னை கலைத்து போடும். அப்ப காற்று கிட்ட போய் கேட்டோன்னா, இல்ல என்னை விட மழை தான் ஸ்ட்ராங்கஸ்ட். அப்ப மலை கிட்ட போய் கேட்டோன்னா மலை சொன்னிச்சான், இல்ல என்னை விட மனிதன் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொன்னிச்சான். ஏன் அப்படின்னா மனிதன் தான் வந்து எல்லாவற்றையும் ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும், அதனால அவன்கிட்ட தான் எல்லா பவரும் இருக்கு அப்படின்னு. இப்ப மனிதன் கிட்ட வந்து கேட்டாரா, நீங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டா அப்படின்னு. இல்ல, என்னை விட ஸ்ட்ராங்கஸ்ட் வந்து இன்னொரு இது இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டானே, மரணம் தான், டெத்து. எந்த மனுஷனும் இதுல இருந்து தப்பிக்கவே முடியாது, மரணத்தை தாண்டி எந்த மனுஷனும் இருந்ததில்ல அப்படின்னோடனே மரணத்துக்கிட்ட போய் கேட்டோன்னே, மரணம் நீ தான் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டா அப்படின்னு. ஆமா, நான் இது வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான்னு பல டீகேட்ஸ்க்கு முன்னாடி நினைச்சிட்டு இருந்தேன், என்னையும் ஜெயிச்சுட்டு வரத்துக்குன்னு ஒருத்தர் இருந்தாரு, நான் அவரை கொன்னேன், ஆனா மூணாவது நாள் என்னையும் வீழ்த்தி அவர் எழுந்துட்டாரு. அப்ப இது வரைக்கும் அவர் தான் ஜெயித்துட்டு இருக்காருன்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ மரணம் சொல்லிச்சான். மரணத்தை ஜெயித்தவர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப அவரை நம்ம இந்த இடத்துல துதிக்க வந்திருக்கோம். ஆண்டவரை நம்ம துதிக்க இந்த இடத்துல நம்ம வந்திருக்கோம். அப்ப மரணத்தை வென்றவரை நம்ம துதிக்க வந்திருக்கிற நாம் பாக்கியம் உள்ளவர்கள். ஆண்டவரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ள. இப்ப நம்ம ஆராதனைக்குள்ளாக கடந்து போறோம். ஆராதனைக்காக நம்ம சிஸ்டர் ஜாய்ஸ் வந்து நம்மளை வழி நடத்துவாங்க. எல்லாரும் எழுந்து நின்று ஆண்டவரை நம்ம ஆராதிக்க போறோம்.